அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைக்கி நம்ம பாலிடிக்ஸ் பார்த்துட்ருக்கோம். பகல்காம் தாக்குதல், அதை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் கடுமையான துப்பாக்கி சண்டைகளும் பெரிய அளவுக்கான ஒரு சாகச நிகழ்வுகளும் நிகழ்ந்திருக்கிறது. பாகிஸ்தானுடைய ஒரு பகுதியை அவங்களுடைய இராணுவம் விட்டுட்டு கட கட கடன்னு ஓடிட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கி ரஃபேல் விமானம் மிகப்பெரிய அளவுக்கு ஒரு சம்பவம் செய்திருப்பதாகவும் சொல்கிறாங்க. இந்த இரண்டு முக்கிய சம்பவங்களையும் தாண்டி இந்தியா தனது ரா அமைப்பையும் உளவு அமைப்பையும் இன்னும் வலுப்படுத்தி இருக்காங்க. அடுத்தடுத்த நிகழ்வுகளை ரொம்ப வலிமையாக ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய பரபரப்பான சூழ்நிலையில் வாங்க உங்களை நேராக இந்தியா பாகிஸ்தானுடைய எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய கள நிலவரத்துக்கு கூட்டிகிட்டு போகிறோம். தயாராக இருங்க, சண்டை போகிறதுக்கும் தயாராக இருங்க. ஸோ வீடியோக்களை பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். பாகிஸ்தானுடைய எல்லை பகுதிக்குள்ளார இந்தியனுடைய போர் விமானம் பெரிய அளவுக்கு ஊடுருவி ஒரு பெரிய ட்ரையல் எடுத்தாங்க ஒன்றும். இன்னொன்று, எந்த முக்கிய பகுதியை அவங்க இராணுவம் விட்டுட்டு போனாங்க. இன்னும் முக்கியமான தகவல் பார்க்க போகிறதுக்கு முன்பு ஒரு ஜென்ரல் அலசல் ஒன்று பார்த்துட்டு போயிடலாமா? ஏன்னா இன்றைக்கி சன் டிவி இந்த செய்தியை வெளியிட்டிருந்தாங்க. வீர மரணம் அடைந்தவர்களின் தாயார் வந்து பாகிஸ்தானுக்கு நாடு கடத்தல். பகல்காம் தாக்குதலில் இந்த தொடர்ந்து அறுபது பாகிஸ்தானர்களை வந்து நாடு கடத்துகிறாங்களாம். அதில் தீவிரவாதிகளை சுட்டு வீழ்த்திய வீர மரணம் அடைந்த சௌரியா சக்ரா விருது வாங்கினவர் முதாசிர் அகமது அவர்களை வந்து நாடு கடத்துகிறாங்க. ஏன்னா அவங்க தாய் நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்பே இங்கே பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர்லேருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட ப்ராப்பராக டாக்குமெண்ட் இல்லாத காரணத்தினால அவங்கள நாடு நாடு கடத்துறது இல்லாமல் வெளியே போங்கன்னு சொல்லிட்டாங்க. இது வந்து தீவிரவாதிகளை வேட்டையாடிய மிக முக்கியமான நபர் முதாசிர் அகமது ஷேக் அவர்களுக்கு நீங்கள் காட்டக்கூடிய தேசபக்தி இதுதானா, இவ்வளவுதானா, இப்படி தான் மக்களே நடந்துட்டுருக்கு இந்தியாவில், இது மாதிரி தான் எல்லாத்தையும் துரத்திட்டு இருக்காங்கன்னு ஒரு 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 பிம்பத்தை வந்து கிரியேட் பண்ண நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக இந்த செய்தி வ போகிறதுக்கு முன்பே அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை சார்பாக, அதாவது டிஸ்ட்ரிக்ட் போலீஸ் ஹெட் குவார்ட்டர் பேரமுல்லா வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, இப்படி ஒரு செய்தி வாட்ஸ்அப் செய்தி பரவிட்டுருக்கு, அது உண்மை இல்லை, முழுக்க முழுக்க ஒரு போலியான செய்தி, நாங்கள் அவங்களுக்கான லிஸ்ட்டே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ என்ன பெரிய பிரச்சனை போயிட்டுருக்குங்க. யாரெல்லாம் பிரச்சனை வருது பாகிஸ்தானுக்கு, யாரெல்லாம் திருப்பி அனுப்புறதுல பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ இங்கிருந்து அங்கே போயிட்டு கல்யாணம் பண்ணிட்டு வந்தாருக்காங்க பார்த்தியா, கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்கன்னா ஒரு பத்து வருஷத்துக்கு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பாகிஸ்தானியர் பெண்களை வந்து கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அது முறையாக இவங்க இன்னும் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க சர்டிஃபிகேட்டோ வேறு எதுவுமே வாங்காமல் இருந்திருக்காங்க. இத்தனை வருஷமாக என்ன பண்ணியிருக்காங்க, எல்லாமே லாங் டேர்ம் விசாவில் அவங்க பாட்டு கிடப்பில் போட்டாங்க. இந்த லாங் டேர்ம் விசாவில் கிடப்பில் போட்டது தான் அங்கே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே. திரும்பி அடுத்து ஒரு லாங் டேர்ம் விசாவில் போட்டுக்கிட்டாங்கன்னா அவங்க இங்கேயே இருந்துட்டாங்க. இந்த மாதிரி பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம்லாம் இருந்திருக்காங்க. இந்த மாதிரி பிரச்சனை தான் அங்கே மிகப்பெரிய அளவுக்கு போயிட்டுருக்கு.
அங்கே கல்யாணம் பண்ணிட்டுங்க வந்து குழந்தை பெற்றதுக்கப்புறம் திடீர்னு உங்கள் சிட்டிசன்ஷிப் இங்கே இல்லை, ஏன்னா நீங்கள் லாங் டைம் விசாவில் வந்திருக்கீங்க, திரும்பி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை தான் களை எடுத்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து இதை பார்த்துட்ருக்கோம். இன்னொரு விஷயம் கூட, ரெண்டாயிரத்தி எட்டில் ஒருத்தன் இங்கே இந்தியாவுக்கு படிக்கிறதுக்கு வந்துட்டு இங்கே காடெல்லாம் வாங்கி இங்கேயே குடியிருந்து இங்கேயே ஓட்டெல்லாம் போட்டிருந்துருக்கிறாரு. அவரை வந்து நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் ஒன்று சேர்ந்து நடக்கும். பட் இப்போ வந்து இது பெருசாக ப்ரொஜெக்ட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா, நான் ரெண்டு தொடர்ந்து ரெண்டு நாளாக சொல்லிகிட்டு இருக்கேன், இப்போ இருக்கக்கூடிய ஊடகங்களின் வாயிலாக அது வேறு மாதிரி திசை திருப்புது. அதனால் நம்ம கொஞ்சம் பொறுப்புணர்வுடன் செயல்பட்டு கொஞ்சம் அங்கே எல்லை பகுதியில் அங்கே ஒரு பிரச்சனை போகுதுன்னா உள்நாட்டில் வேறு ஒரு பிரச்சனையை தயவு செய்து நம்ம மூலியமாக நம்ம வீடியோ மூலியமாக இன்னொரு ரெக்வஸ்ட் வச்சிடலாம். இதுக்கப்புறம் இந்த மாதிரியான பதிவுலாம் வந்தது அப்படின்னா உடனடியாக நான் உங்களுக்கு அது ஃபேக்கா இல்லையா அப்படின்றத சொல்லிடலாம். ஏன்னா நம்மளுக்கும் பாகிஸ்தானுக்கும் வித்தியாசம் இல்லாமல் போயிடுங்க. இன்றைக்கி பாகிஸ்தானுடைய இராணுவம் சார்பாக நாங்கள் இது பண்ணலை, இந்தியாவுடைய நக்சல் தீவிரவாதிகள் தான் பண்ணாங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டு ப்ரூஃப் என்ன கொடுக்குறாரு அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பை கொடுக்குறாரு. வாட்ஸ்அப் குரூப்பில் இங்கே பாருங்கள் சேட் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு கொடுக்குறாரு. ஐயா, அந்த வாட்ஸ்அப் குரூப் எந்த உலகத்தில் இருக்கீங்க நீங்கள்? பாகிஸ்தான் இராணுவம் வந்து ஒரு ஆதாரத்தை கொடுக்குறீங்க அப்படின்னா வாட்ஸ்அப் சேட்டை கொண்டு வந்து கொடுக்குறீங்க. அந்த செய்தியை கொண்டு வந்து போடுறதுக்கு இங்கே நம்ம ஊடகங்கள் தயாராக இருக்காங்கன்றது ஒரு மனவேதனையான ஒரு பதிவு. இன்னொன்று என்னென்னா, நம்ம இந்தியானுடைய ஜென்ரலை வந்து அரெஸ்டே பண்ணிட்டாங்க பாகிஸ்தானுக்கு எதிராக ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கலைன்றதுக்காகன்ற மாதிரியான போலியான செய்திகள் பரவிட்டு தான் இருக்குது. தயவுசெய்து அந்த மாதிரி செய்தியெல்லாம் வெரிஃபை பண்ணாமல் நீங்கள் பாட்டு அடித்து விட்டுறாதீங்க. ஏன்னா இப்போ ச சமீப காலமாக ஒரு சில ஊடகங்கள் வந்து திசை திருப்ப தயாராக இருக்காங்க. ஸோ நம்ம கொஞ்சம் அலர்ட்டாக இருந்துக்கலாம், எது உண்மை எது போலி அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா நான் காலையில் கூட ஒரு விஷயம் சொன்னால் அதை நான் கரெக்ட் பண்ண விரும்புகிறேன். என்னென்னா, மலேசியா வந்து இங்கே ஆயுதங்கள் கொடுத்துருக்காங்க பாகிஸ்தானுக்குன்னும் போது மலேசியா வந்து இது ரொம்ப தெளிவாக சொல்லியிருந்தாங்க, அது ஆயுதங்கள் கொடுக்கல, எதுவும் பண்ணல. பாகிஸ்தான் என்ன பண்ணியிருக்காங்க, இந்தியானுடைய ஏர்ஃபேஸை அவாய்ட் பண்ணுவதற்காக, ஏன்னா வேறு ஏதாவது ஜிபிஎஸ் ஜாம் பண்ணாங்கன்னா பெரிய பிரச்சனை எனக்கு, சுற்றி சைனா கிட்ட போயிட்டு சைனா கிட்டேருந்து வந்துட்டுருக்காங்க மலேசியாவுக்கு. நாங்கள் இன்ன வரைக்கும் எந்த முடிவும் எடுக்கலைன்ற மாதிரி தான் மலேசியா சொல்லியிருக்காங்க. அந்த தகவலையும் உங்ககிட்ட அடிஷ்னலாக சொல்லிடுறேன் நான். இன்றைக்கி அமைச்சரவை கூட்டத்தில் மிகப்பெரிய அளவுக்கான முடிவுகள்லாம் எடுத்ததில் அது மிக மிக முக்கியமான முடிவு என்ன அப்படின்னா, தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவை உருவாக்குறாங்க. அதில் ரா உளவு அமைப்பினுடைய முன்னாள் தலைவர் அசோக் ஜோஷி ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் இருந்திருக்கிறார். அதுக்கப்புறம் அவர் ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரி வெளியேறி இருக்கிறார். அவரையும் அவரு கூட பணியாற்றிய ஒன்பது முக்கிய உயர் அதிகாரிகள் அந்த ராவில் அவரையும் கொண்டு வந்து தலைமை பொறுப்பில் உட்கார வச்சு ஒரு குரூப்பை உருவாக்கியிருக்காங்க. மூன்று முன்னாள் இராணுவ அதிகாரிகள், இரண்டு முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரிகள், ஒரு ஐஎஃப்எஸ் முன்னாள் அதிகாரிகள், இவங்களை எல்லாத்தையும் வந்து உட்கார வச்சுருக்காங்க. மிகப்பெரிய ஒரு டீம் உருவாக்குறாங்க. இந்த டீம் எப்படி உதவும் நம்மளுக்கு அப்படின்னா, ஏற்கனவே முன்னாள் ரா உளவு அமைப்பு அப்படின்னும் போது அந்த குறிப்பாக இவங்க எங்கே எய்ம் வைக்கிறாங்கன்னா, நான் நிறைய தடவை நம்மளுடைய பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் எங்கெல்லாம் கோட்டை விட்டுருக்காங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்க, காஷ்மீரை வந்து இஸ்லாமிக் காஷ்மீராக மாற்றணுன்றதெல்லாம் அவங்க என்ன மாதிரியான கோட்பாடுகளை வகுத்துருக்காங்க, அதை உடைக்க முடியுமா, அடுத்தடுத்த நடவடிக்கைகள் உள்ளே பூந்து தாக்கல் நடத்த முடியுமா என்பதற்காக டீமை பெரிய அளவுக்கு ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. ஆனால் நான் இன்னும் இன்னொன்று சொல்லிடுறேன் நான், இந்த டீமோட இம்பேக்ட் வந்து உடனே ஒரு தாக்கத்தை எதிர்பார்க்க முடியுமானா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா இவங்க வரணும், செட்டில் ஆகணும், ஒரு அமைக்கணும், பெரிய அளவுக்கு எல்லாத்தையும் ஒரு ரீபவுன்ஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகிடும். இந்த டீம் அமைக்கிறதுக்கும் இப்போ இருக்கக்கூடிய நிகழ்வுக்கும் சம்மந்தப்படுத்தணும் அப்படின்னா அது எனக்கு உடன்பாடு இல்லை. என்ன காரணம் அப்படின்னா, இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி தவறு எதுவும் நிகழ்ந்து விடக்கூடாது என்பதற்காக இப்படி ஒரு இது வந்து அமைக்கிறாங்க. ஏன்னா இது நடத்துகிற ஆப்ரேஷனுக்கு சட்டுப்புட்டு நம்ம எடுக்கிற முடிவுகள் அல்ல. அதை நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெளிவாக தெரியும். நம்ம இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லிட்டு போயிடலாம். இந்த சினாப் ரிவர் வந்து நிறுத்துனாங்க இல்லையா, த மொத்தமாக பாகிஸ்தான் போகக்கூடிய நதி நீர் நிறுத்துனாங்க இல்லையா, இன்றைக்கி சேட்டலைட் இமேஜஸ் வந்து காட்டியிருக்காங்க. இருபத்தி ஆறு நாலு தண்ணி ஃப்ளோ ஆகிட்டு இருக்கா, இருபத்தி ஒம்பது நாள் தண்ணி சுத்தமாக நின்று போச்சு, எதுவுமே இல்லை. இடையில ஒரே ஒரு தடவை ஒரே டைம் ஃபுல்லாக திறந்து விட்டுட்டு கம்ப்ளீட்டாக லாக் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த சிந்து மாகாணம் மேலே இருக்கக்கூடிய பஞ்சாப் மாகாணம், இது ரெண்டுத்துக்கு என்ன வரும்னா, பஞ்சாப் மாகாணத்துக்கு தண்ணி வரல, மீதி கொஞ்சம் நஞ்சம் வந்ததுன்னா அதை அவங்க பிடிச்சி வச்சுக்கிறாங்க. சிந்து மாகாணத்தில் போராட்டம் பண்ணுறாங்க பெரிய அளவுக்கு. முந்தா நேற்று கூட இராணுவ தேர்தெல்லாம் பயங்கரமாக பண்ணாங்க. இன்றைக்கி இந்தியாவுடைய எல்லை பகுதியில் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க இராணுவம் கூப்பிட்டு, இந்த மாதிரி உள்ள நுழைஞ்சதுன்னா நீங்கள் எங்களுக்கு உதவியாக இருக்கணும், அந்த மாதிரிலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அங்கே மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படி நீங்கள் நல்லது பண்ணுற மாதிரி இருந்தால் ஏன் நீ எங்கள் மக்களையே போராட்டம் பண்ணும்போது சுட்டுக் கொள்றீங்க, ஏன் எங்களை அடித்து கொள்றீங்க, இந்திய இராணுவம் வந்து கெட்டது பண்ணுறேன்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அதை விட மோசமாக நீங்கள் கெட்டது பண்ணிட்டுக்கிறீங்களே அப்படின்ற ஒரு வார்த்தையெல்லாம் போட்டிருக்காங்க அந்த இடத்துல. அதுக்கான வீடியோ பதிவுகள் கூட உங்ககிட்ட காட்டுறேன் நான். சரி, இன்றைக்கி ஒரு மிக முக்கியமான பதிவு. இது வெளியிட்டது வந்து பாகிஸ்தான் டுடே என்ற பத்திரிக்கை, பார்த்துக்கோங்க. என்ன போட்டிருக்காங்கன்னா, பாகிஸ்தான் ஆர்மி வெக்கேட் சிலஹோட் அப்படின்ற ஒரு பார்டரை வந்து வெளியேறி இருக்காங்க. கடுமையான இந்தியாவுடைய தாக்குதலை சமாளிக்க முடியாமல் வெளியேறி இருக்காங்கன்ற ஒரு தகவல். வித்ட்ரா பண்ணிட்டாங்க கண்டிப்பாக அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஸோ நான் உங்களுக்கு ரெண்டு ப்ரூஃப்மே போட்டிருக்காங்க. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? அதாவது கிராக்கிட்ட கேட்டோம். கிராக் அப்படின்னா எக்ஸ் தளத்தில் உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் அனலைஸ் பண்ணி சொல்லும். அதுக்கிட்ட கேட்கும்போது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மீடியா கிளைம் பண்ணியிருக்காங்க, இன்னும் முழுமையாக அரசு தரப்புலேருந்து எதுவும் சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இது உண்மையாக பொய்யான்னு கிளைம் பண்ண முடியாது, ஆனால் மீடியா கிளைம் பண்ணிட்டாங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாங்க. சரி, நேற்று இரவு அவசர அவசரமாக ஒரு ரெண்டு முப்பது மணிக்கு அவங்களுடைய இன்டீரியர் மினிஸ்டர் ஒருத்தர் வந்து ஒரு பேட்டி ஒன்று கொடுத்தார்ல, உளவு அமைப்பு எனக்கு மறுவைத்த நபர்கள் சொல்லிவிட்டார்கள், கூடிய விரைவில் தாக்கல் நடக்கப் போகிறது, இன்னும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் முடிஞ்சது பாகிஸ்தான் மாதிரிலாம் சொன்னார் இல்லையா? அவருக்கு கீழே கமெண்ட்டில் ஒருத்தர் பிரின்ஸ் அப்படின்ற வந்து போட்டிருக்காரு. அதை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது, you are busy talking here, இதை பற்றி நாங்கள் பிஸியாக பேசிகிட்டு இருக்கீங்க, கம் டு சிலாக்காட், சிலாக்காட் பகுதியில் வாங்க, சேவ் பண்ணுங்க எங்களை அப்படின்னு சொல்லிட்டு திட்டி இருக்கிறாரு. சரி, இந்த பிரின்ஸ் நபர் யார் அப்படின்னா அவர் பாகிஸ்தானுடைய வெறியர் அவர். ஏன்னா அவர் இன்னைக்கு கூட அவருடைய பதிவு ஒன்று போட்டிருந்தார், பாகிஸ்தான் ஆர்மின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற நாடுகள் Afghanistan, Qatar, Saudi Arabia, Iran, Indonesia, Turkey, எகிப்துன்னு ஒரு பெரிய லிஸ்ட்டே போட்டிருந்தார். அப்படி இருக்கும்போது பாகிஸ்தான் ஒன்றும் பண்ண முடியாதுன்ட்டு அப்படி கையை மடக்கிட்டு சொன்ன ஆள் தான் இன்னைக்கு உண்மையே அங்கே ஏரியாவில் இருக்கக்கூடிய மக்களே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வருது. உங்களுக்கு நான் இன்னொரு ப்ரூஃப் கூட சொல்ல விரும்புகிறேன். நான் இந்த ஒரு வரைபடத்தை பார்த்துக்கோங்க. இது வந்து சிக்கன் நெக், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்கு மேலே இந்த பக்கம் போகக்கூடிய ஒரு மிக முக்கியமான பாதை. இந்தியா என்ன பண்ணிட்டாங்க, அந்த பார்டரை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அது ரெண்டு புள்ளி ஒம்பது கிலோமீட்டர் பக்கம் வருது அந்த ஸ்லீகாட்டுக்கு பக்கத்தில். அதை வந்து ஒட்டுமொத்தமாக க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வெளியேற்ற வைக்கிறாங்க. ஆனால் பாகிஸ்தான் இராணுவம் நேற்று இரவு கூட, நான் இன்னொரு சார்ட்டை காட்ட விரும்புகிறேன், அதில் வந்து இந்தியானுடைய ஃபாரஸ்ட் போஸ்ட் பக்கம் அதை எய்ம் பண்ணாங்க தாக்கல் நடத்துறதுக்கு. ஆனால் அது ஆறுநூறு மீட்டர் தள்ளி அந்த பக்கம் விழுந்திருக்கு. பதிலுக்கு இவங்க பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் பகுதிக்குள்ள ஒரு சில ஏரியாவில் தாக்கல் நடத்தியிருக்காங்க. அதில் ஒரு சில சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக வந்து சொல்கிறாங்க. ஸோ எல்லை பகுதியில் இலக்குகள் வைக்கப்படுகிறது, இந்தியா நடத்தப்படுகிற தாக்குதலில் ஒரு பகுதிகளை வெளியேறி இருக்காங்கன்னாங்க. இரண்டாவது சம்பவம் என்ன அப்படின்னா, பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீருக்குள்ளார ஒரு நாலு ரஃபேல் விமானங்கள் வெளியே நிற்கிது. ஒரு ரஃபேல் விமானம் உள்ளே போயிருக்கு. அவங்க எல்லை பகுதியில் போயிட்டு குறைஞ்சதும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸுக்கு மேலே இருந்துருக்குன்றாங்க. அவங்க எல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் வந்திருக்கு. இதை வந்து பாகிஸ்தான் ஊடகம் என்ன சொல்கிறாங்கன்னா, சமா டிவி போன்ற ஊடகங்கள் அவங்க இராணுவம் சொன்னால் என்ன சொன்னாங்கன்னா, ஆமாம் ஆமாம் உள்ளே வந்தது உண்மைதான், ஆனால் எங்கள் விமானம் மூலியமாக போயிட்டு அதை நாங்கள் பிரித்து திருப்பி துரத்தி அடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை நாம் எப்படி நம்பலாம் அப்படின்னா, ஐயா நேற்று என்ன சொன்னீங்க, உங்களுடைய ஏர்ஃபேஸை முழுமையாக நீங்கள் க்ளோஸ் பண்ணிட்டீங்க இல்லையா? பாக் இந்தியானுடைய இராணுவத்தின் சார்பாக எது வந்தாலும் நீங்கள் சுட்டு வீழ்த்துறேன்னு சொல்கிறீங்க, ஒன்று. இரண்டாவது, ஒரு கல்யாணத்துக்கு யூஸ் பண்ண ட்ரோனு இல்லை, நேற்று கூட ஒருத்தர் கமெண்டில் போட்டிருந்தாரு, விவசாயிகள் மருந்தடிக்கிறது கூட அதை பயன்படுத்துவாங்க. அந்த ட்ரோனு உள்ளே யாரோ தவறுதலாக எல்லை பகுதியில் உள்ளே போனதுக்கு சுட்டு வீழ்த்திட்டு வெற்றி வெற்றி மாபெரும் வெற்றி, இந்தியானுடைய ஸ்பை ட்ரோனே சுட்டு வீழ்த்திட்டோம் அப்படின்னு பயங்கர கதையை விட்டுட்டு இருக்கீங்க. ஒரு சின்ன ட்ரோன் வந்ததுக்கே சுட்டு வீழ்த்துறீங்களே, அரை மணி நேரமாக உங்கள் ஏரியா பகுதியில் வந்தது உண்மைதான், ஆனால் நாங்கள் பதிலுக்கு போயிட்டு சொல்லி நாங்கள் துரத்திட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுதா? நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க உடனே? அது ரஃபேல் விமானம் உள்ளே வந்திருக்குன்னா நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க? துரத்திருப்பீங்களா இல்லை சுட்டு வீழ்த்திருப்பீங்களா?
சுட்டு வீழ்த்திருப்பீங்க. உங்களால் முடியல, உங்களால் ஃபைண்ட் அவுட் பண்ண முடியல. இதை எப்படி நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லணும்னா, இது வந்து முதல் ட்ரையல். அதாவது கடந்த இரண்டு மூன்று நாட்களாகவே என்ன பண்ணாங்கன்னா, அந்த இடத்துல ஜிபிஎஸ் ஜாம் பண்ண முடியுமான்னு ட்ரையல் எடுத்தாங்க. அது சக்ஸஸும் பண்ணாங்க. ஸோ ஒரு சில வரைபடங்களோட விளக்கக்கூடாதுன்றதுனால நான் ஒரு ரெண்டு நாளாக சொல்லாமல் இருந்தேன் அந்த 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 நிகழ்வு ஒன்று. அதில் என்ன பண்ணாங்கன்னா, அந்த பர்டிகுலர் ஏரியாவில் ஜாம் பண்ணிட்டு முழுமையாக நம்ம விமானங்களால் எவ்வளோ நேரம் ச சஸ்டைன் பண்ண முடியுதுன்னு செக் பண்ணியிருக்காங்க. அதற்காக தான் எதம்பா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நிகழ்ந்தது அப்படின்னா பின்னாடியே நாலு ரஃபேல் விமானங்கள் வெயிட்டிங்கில் இருந்தது அடித்து தாக்கல் நடத்துவதற்கும். அந்த சக்ஸஸ் ஓகே, நம்மளால் அவங்களுடைய ஒட்டுமொத்த சிக்னலையும் ஜாம் பண்ண முடியுது, அது வரைக்குமே நம்மளால் தாக்குதலை சக்ஸஸ் பண்ண முடியும்னு இன்றைக்கி ப்ரூவ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயம் வந்து நிச்சயமாக பாகிஸ்தானுக்கு கொஞ்சம் ஜெர்க்காக இருக்கும். அதற்கு உதாரணமாக தான் நான் இன்னொரு பதிவுமே உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே நான் ஒரு உண்மையை ஒத்துக்கிறேன்னு சொன்னேன். மலேசிய விமானங்கள் இந்தியாவுடைய எல்லை பகுதியை எல்லாம் கிராஸ் பண்ணாமல் ஆக்குபைடு காஷ்மீர் கூட பயன்படுத்தாமல் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் மலேசியா வந்தாங்க. அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு நாட்களாக அந்த ஏரியா பகுதியில் அவங்க பெரிய அளவுக்கு அந்த போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறேன்னு சொல்லிட்டு வெக்கேட் பண்ண சொன்னாங்க இல்லையா, இருபத்தெட்டு இருபத்தொம்போது அப்புறம் முப்பதாம் தேதி கூட சொன்னாங்க இல்லையா. அதை வந்து ஃபுல்லாக ஜாம் பண்ணி அவங்க ஒன்றுமே பண்ண முடியாத அளவுக்கான சூழ்நிலையை உருவாக்க வச்சுருக்காங்க. அந்த லாகூர் எல்லை பகுதி வரைக்குமே ஃபுல்லாக எந்த அளவுக்கு ஜாம் பண்ண முடியும்னு ட்ரையல் எடுத்தாங்க, பக்காவாக சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் எதிர்பார்க்கலாம், கூடிய விரைவில் ஒரு சம்பவம் அந்த இடத்துல எதிர்பார்க்கலாம், தாக்குதல்கள் தொடங்கும். ஆனால் உங்கள் மேக்ஸிமம் கமாண்டெல்லாம் பார்க்கும்போது வரும், ஆனால் வராது அப்படின்னா நீங்கள் நிறைய பேர் தாக்குதல் நடத்த மாட்டாங்கன்னு நினைக்கிறீங்க. நீங்கள், நான் நம்புகிறேன் நூறு இல்லை ஆயிரம் பர்சன்ட் வந்து தாக்குதல் நடத்துதுங்க. பெரிய அளவுக்கான தாக்குதல் நடத்தப்படுகிறது. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் கொடுக்குற பதிலடியை பொறுத்து இந்தியா அடுத்தடுத்த முடிவுகளை எடுக்கும். இன்னொரு மிகப்பெரிய சம்பவம்னா, இன்றைக்கி என்ஐஏ வந்து ஒரு டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. காஷ்மீர் பயங்கரவாத தாக்குதலுக்கு பின்னணியாக இருந்தது லஷ்கர் இ தொய்பா தான். தீவிரவாத அமைப்பான தளபதி ஃபரூக் அகமது தான் இங்கே கிரவுண்டு ஒர்க்கர்களை பயன்படுத்தி தாக்குதலுடைய நெட்வொர்க்கை அமைச்சிருக்காங்க லோக்கல் லெவலில். இரண்டு ஆண்டுகளாக ஸ்லீப்பர் செல்லாக இருந்தவன் இந்த மிகப்பெரிய ஒரு பயங்கரவாத செயலை வந்து ஈடுபட்டுருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாகிஸ்தானுடைய மூன்று எல்லைகளிலிருந்தும் பயங்கரவாதிகள் காஷ்மீருக்குள் அனுப்புவதில் ரொம்ப முக்கிய பங்கு வகிச்சிருக்கான் அப்படின்ற ஒரு லிஸ்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. அதில் இன்னொரு விஷயம் சொல்லணும்னா, இந்த மாதிரியான தீவிரவாதிகளை அவங்க காவல்துறை பாதுகாப்போட சேஃபாக இருக்கிறாங்க லாகூரில். இன்றைக்கி கூட இந்தியா டுடே பத்திரிக்கை போட்டிருந்தாங்க. அந்த தீவிரவாதிகள் நம்ம லஷ்கர் இ தொய்பானுடைய தீவிரவாதிகள்லாம் நம்பன்னு சொல்கிறோம் பாரு, இந்த தீவிரவாதிகளை போயிட்டு இந்த தீவிரவாதிகளோட வீடுகள்லாம் என்ன பண்ணால் ஹஃபீஸ் சையதோட வீடுகள் இவங்க வீடெல்லாம் பெரிய அளவுக்கான பாதுகாப்பு கொடுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா திடீர்னு மர்ம நபர்கள் யாராவது உள்ளே போய் ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற பயம். நீங்கள் தான் தீவிரவாதிக்கு உதவி செய்கிறதில்ல, தீவிரவாதம் இல்லாத நாடாக உருவாக்குறீங்க, காமெடி வேறு பண்ணுறீங்க, துருக்கியுடன் இணைந்து தீவிரவாதத்தை முழுமையாக ஒழிக்கிறன்ற வேற சபதம் எடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இங்கே தேடப்படும் குற்றவாளியான தேடப்படும் தீவிரவாதியான லஷ்கர் இ தொய்பாவுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னா அப்போ நீங்கள் தீவிரவாதத்தை வளர்த்துறீங்கன்னு அர்த்தமா, இல்லை அதை எப்படி எடுத்துக்கலாம்? நம்ம முழுமையாக பின்புலமாக இருந்து பரப்புறதே நீங்கள் தான். உங்கள் இராணுவம் பயிற்சி கொடுக்கிட்ட கொடுக்கப்பட்ட நபர் இங்கே வந்து தாக்கல் நடத்தியிருக்கான். இதையெல்லாம் தாண்டி நாங்கள் இல்லைன்ற கதையை வந்து எந்த அளவுக்கு ஏற்றுக்க முடியும்னு தெரியல. தொடர்ந்து அரேபியன் சீல நீங்கள் பார்க்குறீங்கல்ல, ஏற்கனவே ஒரு பகுதி எக்ஸ்பைர்டு, அந்த பகுதி வந்து முடிஞ்சுது. ரெண்டு நாளாக எந்த கப்பல் எதுவும் போக வேணாம், நாங்கள் firing light drill fire exercise பண்ணுறோம் நாங்கள். ஆனால் அதுக்கப்புறம் ஆக்டிவ் பகுதின்னு ஒன்று போட்டிருக்காங்க பாரு, கொஞ்சம் தள்ளி. இதில் என்ன சம்பவம்னா, இதுக்கு இந்த பக்கம் தாங்க, பக்கத்து தாங்க இந்தியாவுடைய போர்க்கப்பல் இருக்குங்க. இது பக்கத்துலேயே தாங்க இந்தியாவுடைய இஇசட் இருக்குது பார்த்தியா, இந்தியாவுடைய ஜோன் இது. இந்தியாவுடைய ஜோன் எல்லை பகுதி வரைக்கும் நீங்கள் தாக்கல் நடத்துறீங்க அப்படின்னா நம்மளுடைய போர்க்கப்பல்கள் பக்கத்துலேயே வந்து தாக்கல் நடத்துகிறாங்க. இனி சம்பவம் நாங்கள் தயாராக இருக்குன்னு சொல்ல வராங்களா அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். அதனால தான் இப்போ ஜஸ்ட் நான் முப்பதாம் தேதி வந்து பாகிஸ்தான் விமானங்கள் கப்பல்கள் எல்லாமே எந்த ஏரியாவிலும் முழுமையாக தடை விதிக்கிறாங்க இந்தியா. நீ தரக்குறையாக இருந்தாங்க, அரைக்குறையாக அப்படின்னா இதற்கு முன்பு ஒரு சில கமர்ஷியல் விமானங்கள்லாம் த பறக்கிற மாதிரி தான் இருந்தது. அவங்க தான் தடை விதித்தாங்க, நம்ம இன்னும் விதிக்காமல் தான் இருந்தோம் நம்ம. ஆனால் இன்றைக்கி இந்தியா வந்து முழுமையாக சொல்லிட்டாங்க, கம்ப்ளீட்டாக கப்பல்லேருந்து விமானங்கள்லேருந்து எதுவுமே இனி எல்லை பகுதியில் பறக்க வேண்டாம் என்று சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு சில விஷயங்கள் சொல்லிடலாம். பாகிஸ்தானில் செயல்படக்கூடிய முக்கியமான யூடியூப் முக்கியமான சேனல்கள் எல்லாத்தையும் அடுத்தடுத்து இந்தியாவில் தடை விதிச்சிட்டே இருந்தாங்க. சையத் அஃப்ரிடி அஃப்ரிடி வந்து ஏற்கனவே ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பே இந்த ஒரு தாக்குதலை நாங்கள் பண்ணலை, அவங்களே அவங்களுக்கு எதிராக பண்ணிவிட்டு எங்கள் மீது அப்பாவிகளான பாகிஸ்தானியர்கள் மீது ஒரு குற்றச்சாட்டை சுமத்துறாங்கன்றாங்க. அதனால் அவருடைய பேச்சு கொஞ்சம் அதிகமாக போனதுனால அவருடைய யூடியூப் சேனலை எங்கள் தடை விதிச்சிட்டாங்க ஒன்று. இப்போ வந்து இன்ஸ்டாகிராம் பண்ணிட்டாங்க. இன்ஸ்டாகிராமில் மிக முக்கியமான இன்ஃப்ளூயன்சர் ஆன்டி இந்தியா ப்ரொபகண்டா யார் யாரெல்லாம் ப எதிர்கருத்துக்களை பரப்பியிருக்காங்களோ அவங்கள எல்லாத்தையும் வந்து பெரிய அளவுக்கு தடை விதிச்சிட்ருக்காங்க. இந்தியாவை விட்டு பாகிஸ்தானுடைய தூதரக அதிகாரிகள் இன்றைக்கி முப்பதாம் தேதி முழுமையாக வெளியேறிட்டாங்க, யாருமே இல்லை. அவங்களுக்கான கடைசி காலத்தில் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டாங்க. காங்கிரஸ் என்ன கேட்குறாங்கன்னா, ஆறு நாள் ஆச்சு, எப்போ நீங்கள் அந்த பிஎஸ்எஃப் பாதுகாப்பு வீரரை நாடு திருப்புறதுக்கான நடவடிக்கையில் ஈடுபடுவீங்க அப்படின்னு கேள்விகள் கேட்குறாங்க. இப்போதைக்கு இந்த போர் சூழல்லாம் அவ்வளோ சீக்கிரம் நம்மளால் மீட்க முடியாது. இந்த போர் சூழல்லாம் முடிஞ்சு எல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் மீட்க முடியும். ஒரு பதினெட்டு வருஷமாக அதே எல்லை பகுதியில் வேலை செய்கிற ஒருத்தர் வந்து தெரியாதனமாக எல்லை பகுதியை கிராஸ் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கருத்து இந்த இடத்துல முன் வைக்கலாம். எப்படி அது என்ன சாதாரண எல்லை பகுதியாக எப்படி கிராஸ் பண்ணியிருப்பாருன்னு தெரியல, இல்லை அவங்க வந்து பிடிச்சிட்டு போயிட்டாங்களா அப்படின்ற இன்னொரு கேள்வியும் வைக்கலாம். ஆனால் இப்போதைக்கு மீட்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அந்த போர் சூழலில் மீட்க முடியாது. அந்த போர் சூழல்லாம் முடிஞ்சு அதுக்கப்புறம் இதெல்லாம் ச மாற்றிப்பாங்க, இல்லை அடுத்த பேச்சுவார்த்தைன்னு வரும்போது தான் வரும். இப்போதைக்கு அவங்க விடுவிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் இது ஒரு சாக்கா வச்சு கூட இன்னும் அதிகமான தாக்கல் நிகழ்த்தலாம் ஒன்று. இன்னொன்று என்னென்னா, காங்கிரஸ் கவர்மெண்ட் வந்து கேட்குறாங்க, நீங்கள் அமைச்சரவை கூட்டத்துலேயும் மற்ற கூட்டத்துலேயும் முக்கியமான முடிவுகள் எடுத்தாலும் எங்களையும் டிஸ்கஸ் பண்ணுங்கள், என்ன தான் பேசுகிறீங்க, ரொம்ப நேரமாக டீயும் காஃபியும் பிஸ்கட்டும் குடிச்சு குடிச்சிட்டு மாற்றி மாற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, எங்களையும் கொஞ்சம் கூப்பிட்டு டிஸ்கஸ் பண்ணுங்கள், என்ன தான் பிளான் பண்ணுறீங்க, அந்த பிளானுக்கான எக்ஸிக்யூஷன் எங்களும் கொடுங்க, நாங்களும் வந்து டிஸ்கஸ் பண்ணுறோன்ற மாதிரியான ஒரு கேள்விகளை கேட்டிருக்காங்க. உங்களுக்கு ஃபைனலாக ஒரே ஒரு முடிவோடு சொல்கிறேன் நான். இந்த தம்பனியில் எனக்கு பிடிச்சிருந்தது, அதனால் உங்ககிட்ட காட்டுறேன் நான். இந்தியாவுக்காக ரெடியாகும் தாலிபன்கள், மொசாத் ரூட்டில் பழி தீர்க்க ஸ்கெட்ச், ஏமாந்த சீனா அலறும் பாக் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இன்றைக்கி இந்த டாபிக் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், தாலிபன்கள் எப்போனாலும் ஆப்கானிஸ்தானை தாக்கல் நடத்துகிறாங்க, அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா இவங்க அவங்களோட எழுபத்தி ஏழு மிலிட்டனுக்கு மேலே கொண்டு இருக்காங்க, அவங்க தயார் நிலையில் இருக்காங்க. இப்போ இந்தியா கை வச்சது உடனே அவங்க உள்ளே நுழையிறாங்க. இதையும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஏதோ ஒரு சம்பவம் எல்லை பகுதியில் தெஹ்ரீக்கே தாலிபன்கள் ஒரு பெரிய சம்பவத்தை நிகழ்த்த போகிறாங்க. பலுச்சிஸ்தான் லிபரல் ஆர்மியை வந்து அதே பண்ண நிச்சயம் அவங்களும் ஓரளவுக்கு பண்ண போகிறாங்க. அதுக்கான வேலைகளும் மும்முரமாக நடந்து கொண்டு தான் இருக்கிறது. ஒரே சமயத்தில் பாகிஸ்தானை மும்முனை தாக்குதலாக நான்கு முனை தாக்குதலாக என்ன நடக்க போகிறது இனி வரக்கூடிய நாட்களில் தெரிய வரும். ஸோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.